தான் அரசியல் ரீதியாக யாரையும் சந்திக்கவில்லை என்றும் வேண்டுமென்றே வதந்திகளை பரப்புபவர்கள் நிறுத்திக் கொண்டால் நன்றாக இருக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை முன்னாள் அமைச்சர் Sengottaiyan சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த Sengottaiyan நேற்றும் நேற்று முன்தினமும் தான் அரசியல் ரீதியாக யாரையும் சந்திக்கவில்லை என்று பல்வேறு விளக்கமளித்த பிறகும் அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் சிலர் வேண்டுமென்றே வதந்திகளை பரப்பி வருவதாகவும் இதற்கு தான் பதில் சொல்ல முடியாது என்றும் கூறினார்.
அரசியல் சந்திப்பு யாரிடத்திலும் இல்லை என்றும், என்னுடைய மனைவி சென்னையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார், அவரை பார்ப்பதற்காகவும் என்னுடைய சொந்த வேலையாக முடித்துவிட்டு ஈரோட்டுக்கு துரித ரயில் மூலமாக வருகை தந்து நேற்றும் இன்றும் என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த துக்க நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன். இது தொடர்ந்து இது போன்ற வதந்திகளை சில பேர் பரப்பி வருகிறார்கள். இது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.